கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எண்ணாகமம் 30:2. ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன். Numbers 32. If a man makes a vow to the Lord or swears an oath to bind himself by some agreement, he shall not break his word. He shall do according to all that proceeds out of his mouth என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக பண்ணுகிற பொருத்தனைகளை, ஆணையிட்டவைகளை செய்துவிட வேண்டும். பொருத்தனை செய்யாதிருப்பது பாவமல்ல, செய்தால் அதை நிறைவேற்ற தவறக்கூடாது. கர்த்தர் இதிலே மிகவும் கவனமுள்ளவராக இருக்கிறார். வாயை திறந்து வாக்கு பண்ணினதை நிறைவேற்றாமல் போவது பாவமாக கருதப்படும். தேவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆகவே பொருத்தனை பண்ணிக்கொண்டால் கர்த்தருக்கு முன்பாக செய்த ஆணையை, பொருத்தனையை நிறைவேற்றி முடிப்பது நமக்கு ஆசீர்வாதமானது. கர்த்தர் அதை விரும்புகிறார் என்பதை இந்த வசனத்திலிருந்து அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.